எங்க இந்த பக்கம்?
சாப்பிடுறதுக்கு.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
எப்படி போனா நமக்கு என்ன?
நமக்கு சோறு தான் முக்கியம்.
எல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
சரிங்கண்ணா, நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு நீங்கள் என்ன ஆஃபர் பண்ணுவீங்க?
வரட்டும், ஒரு பிளேட் பரோட்டா ஃப்ரீயாக தரோம்.
ஒரு பிளேட் பரோட்டாவே ஃப்ரீயாக தரீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராணிப்பேட்டில் இருக்க 20 வருஷமான பழமையான ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இது பாரம்பரியமாக அவங்க அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு வராங்க. அப்படி என்னடா இந்த கடையில் ரொம்ப ஸ்பெஷல், அப்புறம் என்ன ரேட்டு, நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு என்னெல்லாம் ஆஃபர், எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே, என்னென்னைக்கு ஓப்பனில் இருக்கும், எப்போல்லாம் லீவ்ல இருக்கும், ஃபுல்லாக அண்ணங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, உங்கள் நேம்னா?
ஜமீர் அஹமத்.
உங்கள் கடை நேம்னா?
FZ Shafika hotel.
அப்படி என்னண்ணா உங்கள் கடையில் ரொம்ப ஸ்பெஷல்?
ரொம்ப ஸ்பெஷல் வந்து பாயா தான்.
பாயா தான்.
Paya, mutton chops, keema, pepper chicken, போட்டி.
போட்டி இதெல்லாமே பண்ணுறீங்க?
ஆமாம் சார்.
இப்போ சரி, நான் எக்ஸாக்ட் லொக்கேஷன் உங்கள் கடைக்கு வரணும்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் எப்படின்னு வரலாம்?
இப்போ வந்து Ranipet ராஜேஸ்வரி தேட்டர் இருக்குல்ல, அதுலேருந்து வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டிங்லேயே செகண்ட் கடை நம்மளுது.
அதான் நான் ராஜேஸ்வரி வந்து Raj shopping வழியே வந்தால் ஃபர்ஸ்ட் ரைட்டில் கார்னர் ஷாப்.
ஆமாம் சார்.
அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்போசிட்ல சென்னை ஷாப்பர்ஸ்க்கு ஆப்போசிட்.
ஆப்போசிட்.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ என்ன இன்னைக்கெல்லாம் நீங்கள் கடை வைப்பீங்க, எப்போல்லாம் லீவ், எத்தனை மணிக்கு வந்தால் இருக்கும், எத்தனை மணிக்கு வந்தால் காலி ஆகிடும்?
6:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது காலையில்.
காலையில் 6:30
6 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு திருப்பி 12 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருது.
ஓகே.
அந்த டைம் க்ளோஸ் ஆயிரும். லீவ் வந்து ஒரு நாள் மண்டே மண்டே மட்டும் லீவ்.
மண்டே மட்டும் லீவ்.
மிச்சம் நாளெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எதுவும் ஆனால் நல்லா பழைய கடை இது. இது இல்லைனாலும் நம்ம ஒரு 20 வருஷமாக மெயின்டைன் பண்ணிக்கிறோம். முதல்ல எங்கள் மாமனார் பண்ணியிருந்தார், அதுக்கப்புறம் மாமனாரோட மாமனார் பண்ணியிருந்தார், அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து நடத்தின்னு இருக்கோம்.
சரிங்கண்ணா, நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு நீங்கள் என்ன ஆஃபர் பண்ணுவீங்க?
வரட்டும், ஒரு பிளேட் பரோட்டா ஃப்ரீயாக தரோம்.
ஒரு பிளேட் பரோட்டாவே ஃப்ரீயாக தரீங்க. மக்களே நல்லா பார்த்துங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு வரேன்னு அண்ணங்கிட்ட சொன்னீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு பிளேட் பரோட்டா ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ஞாபகமாக நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் ஞாபகமாக அண்ணங்கையில வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைம்னா இந்த கடையை வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா பாரம்பரியமாக நடத்திட்டு வராங்க. நீங்க வந்து ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட் பிடிச்சா கண்டிப்பா இந்த கடையை எப்பவுமே நீங்க விசிட் பண்ணுங்க. அப்படி பிடிக்கலாம் பரவாயில்ல, பட் ஒரு டைம்னா நம்ம கடையை, நம்ம ராணிப்பேட்டில் இருக்க கடையை பாரம்பரியமாக நடத்திட்டு வராங்க. அதனால கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு டைம்னா நீங்க வந்து இங்க விசிட் பண்ணியே ஆகணும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா காலையில மட்டும் தான் பண்றீங்களா இல்ல ஈவினிங் நைட்?
ஈவினிங் கூட பண்ணுறோம்.
ஈவினிங் அதே எல்லா ஐட்டமும் எல்லா ஐட்டமும் இருக்கு.
எல்லா ஐட்டமும் போடுறோம்.
மார்னிங் ஈவினிங் எப்போ டைம் ஸ்டார்ட் ஆகுது?
அது ஒரு 6:30 மணி ஸ்டார்ட் பண்ணுறோம். 6:30 மணி ஸ்டார்ட் பண்ணிட்டு நைட்டு 11:30க்கெல்லாம் முடிச்சிடுறோம்.
11:30க்கெல்லாம்.
11:30க்கெல்லாம்.
ஓகே.
அதுக்கே டைம் இருக்காது.
டைம் அதுக்குள்ள காலியாயிரும். 11 ஓஹோ, ஓகே ஓகே.
எல்லாம் காலியாகிடும். அதோட கொஞ்சம் சீக்கிரமாக வந்தால் நல்லாயிருக்கும் வரவங்க.
நல்லா இருக்கும்.
ஏன்னா வந்துட்டு ரிட்டர்ன் போகக்கூடாது இல்லையா, அதனால.
இப்போ பார்த்தீங்கன்னா 20 வருஷமா பாரம்பரியமாக நடத்திட்டு வராங்க. நம்ம ranipettai இப்படி ஒரு கடை இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு டைம்னா இந்த கடையில் வந்து விசிட் பண்ணி டேஸ்ட் பாருங்க. நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு செட் பரோட்டா ஃப்ரீயாக கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி மேலும் நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன ஐட்டம் இருக்குது அதை சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். ப்ளஸ் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க. அந்த மாதிரி A to Z எல்லாமே உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
எதை ஆரம்பிக்கிறதுனே தெரியல, நான் வாயெல்லாம் ஊறுது அப்போத்துலேருந்து. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் மட்டன் சாப்ஸ், ஐயோ கலக்கி எது போகிறதுனே தெரியலப்பா. நம்ம ஃபர்ஸ்ட் இடியாப்பம் ட்ரை பண்ண போகிறோம். மட்டன் சாப்ஸ் குழம்புல, மட்டன் சாப்ஸோட குழம்பு
दो तीन रोटी दो आमलेट उसमें डालना।
வேற லெவலில் இருக்குது லுக்கெல்லாம்.
दो आमलेट डाला।
பார்த்தீங்கன்னா மட்டன் சாப்ஸ் பாருங்க, அப்படியே பார்க்கும் போதே வேற லெவலு. நான் உங்க வைக்கிறதுலேருந்தே வாய் ஊறுது. இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்ததே அதிகம். இங்கே பார்த்தீங்களா டேஸ்ட் அப்படியே அந்த கொழுப்போட இதுவெல்லாம் வேற லெவலில் இருக்கு. இப்போ வந்து இடியாப்பத்துக்கு பார்க்குறோம். இடியாப்பத்துக்கு சொல்லவே வேணாம். மட்டன் சாப்ஸோட குழம்பு வேற லெவலில் இருக்கு.
एक दो पाया, एक खैमा,
இப்போ வந்து இட்லிக்கு பார்க்கலாம்,
8 रोटी, 2 3 சொன்னீங்களா? அது மட்டுமா?
நல்லா இருக்கு இட்லிக்கு. ஆனால் இடியாப்பத்துக்கு தான் மட்டன் சாப்ஸோட குழம்பு வேற லெவல்ல இருக்கு.
ஒரு 2-3 ரொட்டி சொல்லியிருக்காரு, அது தனியா.
தோசைக்கு பார்த்து சொல்றேன்.
रोटी रोटी है।
தோசைக்கும் இடியாப்பக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
रोटी कर ले भैया।
நம்ம பரோட்டா இவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம், பரோட்டா ட்ரை பண்ணி பார்க்கணும்ல.
4 பரோட்டா சிக்கன்
8 रोटी
4 3 பரோட்டா சரியா? 2 3 3 பரோட்டா தனியாக
இட்லிக்கு மட்டும் அந்த குழம்பு ஆவரேஜா இருக்கு. மற்றபடி தோசை, இடியாப்பம், பரோட்டாக்கெல்லாம் அல்டிமேட்டா இருக்கு. அந்த பீஸ் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
आमलेट बनपस तीन चार रोटी।
இந்த பீஸை பார்க்கும் போது வேற லெவல்ல இருக்கு. இது பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. ஐயோ எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இதை பாருங்க,
3 3 4 ரொட்டி போடியா?
அப்படியே அல்டிமேட்டா அப்படியே சும்மா வேற லெவல் சாஃப்ட்.
தனியா போட ஆம்லெட் போடியா?
பாத்தீங்களா எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க.
ஒரு கைமா ரெண்டு தானே?
ஐயோ சூப்பரா இருக்குப்பா. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் மட்டன் சாப்ஸ் வாங்குங்க. மட்டன் சாப்ஸ் வேற லெவல். இப்போ நெக்ஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாயாக்கு போலாம். பாத்தீங்களா பாயாக்கு அப்படியே கால் வந்து வேற லெவல். இங்க பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு. இப்போ வந்து இந்த பாயா கொஞ்சம் இது வந்து லைட்டா கலந்து, ஏன்னா ஆயிலிஷா இருக்கு மேல, அதனால கலந்து ஃபர்ஸ்ட் இட்லிக்கு பார்க்கலாம். பாயா இட்லிக்கு சூப்பரா இருக்கு. இப்போ இடியாப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு தான் எல்லாமே அல்டிமேட்டா இருக்கு. நம்ம பரோட்டா ஆட்டுக்கால் பாயா வந்து எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. இடியாப்பத்துக்கு அல்டிமேட்டு. என்னங்க சொல்றது, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. தோசைக்கும் பார்த்துடலாம், எல்லாத்துக்கும் பார்த்துட்டோம், தோசைக்கும் பார்த்துடலாம். பாயா எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. இங்க பாத்தீங்களா கலக்கி, கலக்கி வந்து லைட்டா அந்த குழம்போட டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். கலக்கியும் வேற லெவல் டேஸ்ட் இருக்குங்க. ப்ரோ இந்த குழம்பு என்னது இது? ஆ கைமாவா? சாரிங்க, இதுதான் வந்து கைமாவா. கைமானா உள்ள வந்து மட்டன் பீஸ் எல்லாம் கைமா மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. மேபி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இருங்க உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை பாத்தீங்களா கைமா, அப்படியே அந்த கைமா வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கு மட்டனோட பீஸ் வந்து. இதுதான் கைமாவா? சாரி, அப்போ இதுக்கு பேர் வந்து என்னன்னு தெரியல, நான் மாத்தி சொல்லிட்டேன். இப்ப கைமா இது பார்க்கலாம். ஏன்னா உள்ள வந்து அந்த மட்டன் பீஸ் சின்ன சின்னதா அப்படியே கைமா மாதிரி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ரேட் வைஸும் கம்மி, பாரம்பரியமா 20 வருஷமா அடுப்புல செய்யறாங்க. முக்கியமான பிளஸ் பாயிண்ட் வந்து அடுப்புல விறகு கட்டையில செய்யறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ, கைமா வந்து அந்த பீஸ் சின்ன சின்ன பீஸ் அந்த வெங்காயத்துக்கெல்லாம் சூப்பரா இருக்கு சாப்பிட்றதுக்கு. நீங்க வந்தீங்கன்னா ஒரு நாள் எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பாத்துருங்க. அப்பதான் உங்களுக்கு எது பிடிக்கும். எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. இட்லிக்கும் கைமா குழம்பும் நல்லா இருக்கு, இடியாப்பத்துக்கும் சூப்பரா இருக்கு. மெயினா இட்லிக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இட்லி வந்து இந்த குழம்பு மட்டும் ஆவரேஜா இருந்துச்சு, பட் இந்த குழம்பு அல்டிமேட்டா இருக்கு இட்லிக்கு. இப்போ வந்து பரோட்டாக்கு கைமா எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. இப்போ தோசைக்கு கேமராமேன் வாய் ஊறுதா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தான். சூப்பரா இருக்கு. நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணுமே, காலு ட்ரை பண்ணவே இல்லை. பாத்தீங்களா? இப்போ கால் நான் ட்ரை பண்ண போறேன்.
ஒரு செட்டு ரெண்டு ஆப்பம், அதுதான் ஒரு செட்டுனா ரெண்டு ஆப்பம் வரும்.
கால் வந்து அந்த லைட்டா சாஃப்ட்னஸோட கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி சாஃப்ட்னஸோட சூப்பரா இருக்கு.
15 ரூபா. பாயசம் கொடுக்குறாங்க.
பல மாதங்களாச்சு நான்லாம் கால் சாப்பிட்டு. இங்க பார்த்து இவ்வளவு கம்மி ரேட்ல கொடுக்குறாங்க.
15 ரூபா கொடுக்குறாங்க.
டிஸ்கிரிப்ஷன்ல என்னெல்லாம் டிஷ் இங்கே அவைலபிளா இருக்கோ, டைமிங், எப்போ லீவ், அது எல்லாமே நான் அப்டேட் பண்றேன். அதனால நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துக்கணும். இன்னும் நம்ம எது ட்ரை பண்ணலன்னா கிரேவி பெப்பர் சிக்கன் நினைக்கிறேன். இது மட்டும் தான் ட்ரை பண்ணல. அதுவும் ட்ரை பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு. மோஸ்ட் ஆஃப் ஆல் நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், அதனால வந்து ஆனால் பட் பார்க்கும் போதே சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது. ஃபர்ஸ்ட் இப்போ பெப்பர் சிக்கனுக்கு வந்து இடியாப்பம், அது என்னன்னு தெரியல, இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. இட்லிக்கு கொஞ்சம் வந்து ஆவரேஜ் தான். இப்போ வந்து பரோட்டாக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். பரோட்டாக்கு சூப்பராக இருக்கு. இப்போ தோசைக்கு நல்லா இருக்கு. வாயெல்லாம் சுற்றி எரியுது, கொஞ்சம் லைட்டாக பெப்பர் சிக்கன்ன்றதால காரமாக இருக்கு. யாரும் பார்த்து காண்டாகக்கூடாது. அங்கே சொன்னதான் இங்கேயும், அப்போ சொன்னதான் இப்பயும். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வந்து ஒரு டைம்னா விசிட் பண்ணி எல்லாமே டேஸ்ட் பாருங்க. உங்களுக்கு அதுக்கப்புறம் பிடிச்சிருந்தா நீங்க வந்து கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்னு சொன்னா, அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோ பார்த்து தான் வரீங்கன்னு சொன்னா ஒரு செட்டு பரோட்டா உங்களுக்கு ஃப்ரீ. அதனால கண்டிப்பா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு.
இருக்கிறதுல இந்த பீஸுக்கு தான் நான் அடிமை. அப்படியே சாஃப்டா இருக்கு, அப்படியே வேற லெவல்ல இருக்கு. இப்படி தலையாடுற நல்லா இல்லைன்னு சொல்லல, சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. இதை பாத்தீங்களா? இதை பார்த்துட்டு தப்பு தப்பாலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. வேற லெவல். இதுதான் இருக்கிறதுலே ஸ்ட்ரென்த்து. மட்டன்லேயே இந்த பீஸ் தான் ரொம்ப டேஸ்ட் இருக்கிறதுலே. Must try. ஐயோ, இது எப்படி சாப்பிட்றனே தெரில, அது எப்படின்னு தெரியல, இவ்வளோ சாஃப்டா இருக்கு. இந்த எலும்பு ரொம்ப ஸ்ட்ரென்த்து, மார்கண்ட எலும்புன்னு சொல்லுவாங்க. இந்த மார்கண்ட பீஸ் இது. இது வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கு. இந்த எலும்பு அழகாக கடிச்சு சாப்பிட்டுடலாம், அந்த அளவு டேஸ்ட்ல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா முட்டை வீச்சு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? சுட சுட வேற லெவல்ல இருக்கு. உள்ள ஸ்மெல்லு அப்படியே சும்மா அல்டிமேட்டா இருக்கு. பின்னாடி பக்கம் பாத்தீங்கன்னா ஃபிளேவரிஷா நல்லா மொறு மொறுன்ட்டு ஃப்ரெஷ்ஷாக இப்பதான் போட்டு எடுத்துட்டு வராங்க ஸ்பெஷலா. பாருங்க, முட்டை உள்ள அப்படியே அனல் இருக்கு, அப்படியே ஸ்மெல்லு வேற லெவல்ல வீசுது. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இப்போ அதை நான் டேஸ்ட் பார்த்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் நார்மலா அப்படியே சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடலாம் போல, அந்த அளவுக்கு டேஸ்ட்ல இருக்கு. இருந்தாலும் குழம்புல டேஸ்ட் பேசாம நம்ம டேரெக்டா அதுலேயே இது பண்ணி டெஸ்ட் பண்ணிடலாம் போல. அடடா, பரோட்டாவே இல்லை என்னன்னு தெரியல, அவ்வளோ சாஃப்டா இருக்குது. முட்டை வீச்சுன்றாங்க, பரோட்டால செஞ்ச மாதிரியே இல்லை, வேற லெவல் சாஃப்ட். ஐயோ செம்ம டேஸ்ட்டுப்பா. பாயால இப்போ கண்டிப்பா இடியாப்பம் மாதிரி முட்டை வீச்சும் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா மஸ்ட் ட்ரை பண்ணணும், ஓகேவா? ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்ல இருக்கு.
சாரி, இது வந்து மட்டன் சாப்ஸ். இது வந்து மட்டன் சாப்ஸ் இப்போதான் ஞாபகம் இருந்துச்சு, மன்னித்து விடுங்கள். மட்டன் சாப்ஸ் குழம்பு வேற லெவல். மட்டன் சாப்ஸ் வந்து கேளு வாங்க, வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. இங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மட்டன் கைமா, அப்புறம் வந்து மட்டன் காலோட பாயா, மட்டன் சாப்ஸு, இதோ முட்டை வீச்சு, அதுக்கப்புறம் இடியாப்பம், பரோட்டா, இதெல்லாம் அல்டிமேட்டு, அடிச்சிக்க முடியாது. பெப்பர் சிக்கனும் சூப்பராக இருக்குது. பட் சிக்கன் நான் சாப்பிட மாட்டேன், ஸோ சிக்கன் சாப்பிடல. நல்லா காரமாக எனக்கு வந்து கோல்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பெப்பர் சிக்கன் சாப்பிடலாம். இப்போ வந்து கைமாக்கு, கைமாக்கு எப்படி இருக்கா? கைமாக்கும் நல்லா இருக்கு. இப்போ பெப்பர் சிக்கனுக்கு உண்மையாக சொல்லணும்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. இட்லிக்கு மட்டும் 2 குழம்பு மட்டும் ஆவரேஜாக இருக்குது. மற்றபடி எல்லாத்துக்கும் எல்லா குழம்பும் அல்டிமேட்டாக இருக்குது. யாரோ என்ன திட்டுறீங்க போல, குறைக்கிறது. ஓகே, இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஏரியாவில் இருக்க ஷாப்க்கு கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா 20 வருஷமா பாரம்பரியமாக நடத்திட்டு வராங்க. நிறைய டிஷ் இருக்கு. முக்கியமான பாயிண்ட், நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு வரீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒரு செட்டு பரோட்டா ஃப்ரீ. நல்லா யூஸ் பண்ணுங்க. Free free free. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கஸ்டமர் வந்தபடியே தான் இருக்காங்க. டக்கு டக்குன்னு எல்லாமே இப்பயே கை மலர்ந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு. நம்ம கஸ்டமர்களே டேரெக்டாக எப்படி இருக்குன்னு கேட்கலாம் டேஸ்ட்லாம். என்ன உங்கள் நேம்னா?
சுரேஷ்.
நீங்கள் எவ்வளோ வருஷமா நான் இங்கே சாப்பிட்றீங்க?
நான் ஒரு 5 இயர்ஸ் சாப்பிட்ருக்கேன்.
5 இயர்ஸ் சாப்பிட்றீங்க. டேஸ்ட் வைஸ்லாம் எப்படிண்ணா இருக்குது கடையில்?
மற்ற கடை இருந்து கடை பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குங்களா?
நல்லா ப்ரைஸும் கம்ஃபர்டபுளாக இருக்குது, இரநூறுல.
ரேட் வைஸும் எப்படிங்கண்ணா இருக்குது? கம்ஃபர்டபுளாக இருக்குது. நீங்கள் இது மட்டன் என்னது பாயாவா? நல்லா இருக்கா? அதெல்லாம் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குங்களாண்ணா?
ஓகே ஓகே, எல்லாமே போல பரவாயில்ல. மற்ற கடையோட இது கொஞ்சம் திக்காகவும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா சாப்பிடணும் நல்லா, ஃபேமிலிக்கு ஏற்ற நல்லா தான் இருக்குது.
ஃபேமிலிக்கு ரொம்ப thanks.
Taste நல்லா தான் இருக்குது. பாயா நல்லா இருக்குது.
பாயா நீங்கள் எத்தனை வருஷமா இங்கே சாப்பிட்றீங்க?
நான் காலையிலேருந்து வரேன். காலையிலேருந்து இங்கே வேலைக்கு வரேன்.
கலவையில் வந்து வேலைக்கு
காலைல சாப்பிடும் போது இங்கே தான் சாப்பிட்டு போவேன்.
ஓ, ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்றேன்.
ரெகுலராக சாப்பிடுவேன். நல்லா அருமையாக இருக்குது. அதுக்காக அருமையாக இருக்குது.
ரேட் வைஸ்லாம் எப்படிண்ணா இருக்கு? கம்மியாக தான் இருக்கு.
பாயா சாப்பிட்றதுக்காக இங்கே வருவேன்.
ஓ, பாயாக்காக.
அர்ஜுனரு வில்லு அரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது. எதிரைய கொல்லு இமயத்தை வெல்லு உனக்கொரு எல்லை கிடையாது.